Thaiveedu ஜனவரி மாத இதழ். உணவுகளும் வழக்குச் சொற்களும் சம்மாந்துறை. எழுதி வாசிப்பவர் எம்.ஐ.எம். சாக்கீர். மனிதனின் அடிப்படை தேவைகளுள் பிரதானமான உணவும் உணவினை ஈட்டிக் கொள்ளும் வழிமுறைகளும் அவனது மொழி விருத்தியில் பங்கு கொள்கின்றன. குறித்ததொரு சமூகத்தின் மொழி வளத்தினை அறிந்து கொள்ள உணவு தொடர்பிலான சொற்களின் வீச்சினை அறிந்து கொள்வதனூடாகவும் கண்டுகொள்ளலாம். சம்மாந்துறை பிரதேசம் விவசாய பின்னணியுடைய பிரதேசமாகும். இருபதாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நெல் விவசாய பகுதிகளை கொண்ட பிரதேசமாகும். பெரும்பான்மையானோர் விவசாய பின்னணியை கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். மேலும் பெரும்பாலானவர்கள் இஸ்லாமிய சமயத்தை பின்பற்றுவதோடு தமிழை பிரதான மொழியாக பயன்படுத்தி வருகின்றனர். உணவு தொடர்பில் அவதானிக்கும் போது பிரதான உணவுகள், உப உணவுகள் என இரு வகையாக பகுக்கலாம். இக்கட்டுரை உப உணவுகள் தொடர்பில் அவதானிக்கின்றது. பெரும்பாலான உப உணவுகள் அரிசி மாவினால் தயாரிக்கப்படுகின்றன. இவை அன்றைய காலங்களில் ஒவ்வொரு வீடுகளிலும் தயாரிக்கப்பட்டுள்ளதோடு மாலை நேர தின்பண்டங்களாகவும் தூர வயல்களுக்கு செல்லும் ஆண்களுக்கு துணை உணவுகளாகவும் தயாரிக்கப்பட்டுள்ளன. மேலும் திருமணம் முதலிய வைபவங்களோடு தொடர்புடைய செப்பு பரிமாறும் போதும் பெருநாட் கொண்டாட்டங்களிற்காகவும் தயாரிக்கப்பட்டுள்ளன. இவற்றை எண்ணெயில் வெந்தது, தண்ணில வெந்தது என இரு வகையாக பிரிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவுகள் எண்ணெயில் வெந்தது என அழைக்கப்படுகின்றன. நீராவியில் அவிப்பவை தண்ணில வெந்தது என அழைக்கப்படும். பணியாரம் என்ற சொல் எல்லா பலகாரங்களுக்கும் பொதுவான சொல்லாக பயன்படுகின்றது. இடியாப்பம் பணியாரம் அரிசி மாவில் இடியாப்பம் செய்து உலர்த்தி எண்ணெயில் பொரித்து பாகு இட்டு பெறப்படும் உணவு. எண்ணெய் பணியாரம் சீனிப்பாகுடன் அரிசி மா பயறு சேர்த்து குழைத்து சிறு சிறு தட்டைகளாக பொரித்து எடுப்பது. குழல் பணியாரம் அரிசி மாவை குழைத்து உருளை வடிவில் பொரித்து எடுப்பதாகும். சீப்பு பணியாரம் என்பது முறுக்குரலில் தட்டையான அச்சுக்களை இட்டு சீப்பு போல வரிகளை கொண்டவாறு அமைத்து பொரித்தெடுப்பதாகும். பயத்தம் பணியாரம் என்பது இடித்த பயத்தம்பருப்பு அல்லது பாசிப்பருப்புடன் சீனிப்பாகு மாவு இட்டு குழைத்து உருண்டைகளாக உருட்டி மா உரையிட்டு பொரித்தெடுப்பதாகும். இவற்றோடு புளிச்ச பணியாரம், சில்லி பணியாரம், பனங்கா பணியாரம், கற்கண்டு பணியாரம், ஈச்சங்கொட்டை பணியாரம், தன்பா பணியாரம் என பல வகைகளில் இது தயாரிக்கப்படுகின்றது. இவை பிரதானமாக கொண்டாட்டங்களின் போதும் மங்கள நிகழ்வுகளின் போதும் பரிமாறப்படுவதுண்டு.
இவை தவிர எண்ணெயில் வந்த உணவுகளாக சோவி, சோகி அரிசி மாவை குழைத்து சிறிய சோழிகள் சங்கு போன்ற சிப்பிகளின் வடிவில் உருட்டி பொரித்தெடுப்பதாகும். தூக்கச்சு, குலுக்கச்சு பணியாரம் அரிசி மா கோதுமை மாவில் முட்டை சேர்த்து தோசை கலவை போன்று நீர்மமாக குழைத்து அச்சில் தொட்டு எடுத்து எண்ணெயில் அச்சையிட்டு பொரித்தெடுப்பதாகும். இதனை குலுக்கச்சி பணியாரம் என்றும் அழைப்பர். மேலும் சிவப்பு நிறமான வளைந்த குழல்களினுள் சீனிப்பாகு உள்ளீடாக கொண்ட நொறுங்கி சாப்பிடக்கூடிய இனிப்பான பொரித்தெடுத்த அரிசிமா பண்டமான தேன்குழல் போன்றவையும் முறுக்கு, பகோடா என்பனவும் எண்ணெயில் பொரித்து செய்யப்படுகின்றன. அத்துடன் ஸ்வீட் மீட் என்று அழைக்கப்படும் துதல், மஸ்கட் போன்றவையும் செப்புகளின் பிரதான இடம் வகிக்கும் உணவுகளாகும். துதல் என்பது தேங்காய்பால், மாவு, சீனி, கருக்கிய சீனி அல்லது கருப்பட்டி, சர்க்கரை சேர்த்து காய்ச்சி இறுகும் பருவத்தில் பாத்திரங்களில் ஊற்றி வார்த்து எடுக்கும் உணவு பண்டமாகும். அரிசி மாவுடன் சீனி, வறுத்த தேங்காய்ப்பூ சேர்த்து ஓட்டில் வார்த்தெடுக்கப்படும் பண்டமான சீனிமா, கோழியப்பம் போன்ற பல வகை உப உணவுகள் மக்களின் வாழ்வோடு கலந்துள்ளன. தண்ணியில வந்த உணவுகளை தயாரிக்க செய்யும் ஆரம்ப கட்ட செயல்முறை வண்டு கட்டுதல் எனப்படும். ஆவியில் உணவை அவிப்பதற்காக தயார்படுத்தப்படும் உலை அமைப்பு, அதாவது ஒரு பானையில் நீர் ஊற்றி அதன் வாய்ப்பகுதியில் துணியால் மூடி கட்டுவது வண்டு எனப்படுகின்றது. இத்துணிகளின் மீதே அவிக்கப்படும் உணவுகள் அடுக்கப்பட்டு மூடி பானை அடுப்பில் வைக்கப்படும். இதன்போது உருவாகும் நீராவியில் உணவுகள் அவிக்கப்படுகின்றன. இவற்றுள் பிரபலமான உணவுகளாக கொழுக்கட்டையை குறிப்பிடலாம். இது தேங்காய்ப்பூ, அரிசிமா, சீனி சேர்த்து குழைத்த மாவினுள் தேங்காய்ப்பூ சீனி சம்பல் வைத்து நீராவியில் அவித்தெடுக்கப்படும் பண்டமாகும். இதற்குள் வைக்கும் உள்ளீடு அடப்பன் எனப்படும். பொடி கொழுக்கட்டை தேங்காய்ப்பூ, அரிசிமா, சீனி சேர்த்து கைகளால் பிடித்து நீராவியில் அவித்தெடுக்கும் பண்டமாகும். அதே நேரம் குழந்தைகளுக்கு பாற்பல் முளைத்ததும் அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்காக ஒழுங்கு செய்யும் நிகழ்வு பல்லு கொழுக்கட்டை சொரிதல் எனப்படும். இதன்போது அரிசி மாவில் சிறு சிறு கொழுக்கட்டைகள் செய்து குழந்தைகளின் தலையில் வெள்ளை சீலை விரித்து கொட்டுவார்கள். இதன்போது குழுமியிருக்கும் சிறுவர்கள் இனிப்புகளை பொறுக்கி உண்பார்கள். குழந்தைகளுக்கு சொரிவதற்காக செய்யப்படும் சிறிய உருண்டை தட்டை வடிவ கொழுக்கட்டைகள் பல்லு கொழுக்கட்டை எனப்படும். மாவும் தேங்காய்ப்பூவை சேர்த்து பிதறி நீராவியில் அவித்தெடுக்கும் புட்டு, சுடுநீர் விட்டு குழைத்த அரிசி மாவை இடியுரலில் இட்டு நூல் போல பீச்சி வட்ட வடிவமாக நீராவியில் அவித்து எடுக்கும் இடியாப்பம், சீனி சேர்த்த தேங்காய் சம்பலை உள்ளூடாக வைத்து அவித்தெடுக்கப்படும் இடியாப்பம் போன்ற லவரி.
கொழுக்கட்டை போன்று தேங்காய்ப்பூ, அரிசிமா, சீனி சேர்த்து குழைத்த மாவினுள் சீனிச்சம்பல், பயறு என்பவை வைத்து முடிச்சு போல் செய்து நீராவியில் அவித்தெடுக்கும் மோதகம் போன்றவையும் வண்டு கட்டி நீராவியில் அவித்தெடுக்கும் பண்டங்களாகும். இவற்றுள் முக்கியமானதும் பிரபலமானதுமான பெருநாட் பண்டம் முட்டை, பால், சர்க்கரை சேர்த்து அவித்தெடுக்கும் வட்டிலப்பமாகும். அப்பம் பல வகைப்படுகின்றது. கேரளா தொடர்புகளே அப்பத்தின் அறிமுகத்துக்கு காரணம் என நம்பப்படுகின்றது. இது புளித்த அரிசிமா கரைசலை சுட்ட சட்டியில் எண்ணெய் தடவி அதில் வார்த்து சுட்டெடுக்கும் போது சற்று தேங்காய்ப்பால் ஊற்றி எடுக்கும் பால் அப்பம், மாவுடன் சீனி தேங்காய்ப்பூ சேர்த்து குழைத்தெடுத்து சிறு சிறு பாத்திரங்களில் நிரப்பி நீராவியில் அவித்தெடுக்கும் வண்டப்பம், சீனி, வாழைப்பழம், அரிசிமா முதலியவற்றை சேர்த்து பிசைந்து வட்ட வடிவில் தட்டையாக செய்து எண்ணெயில் பொரித்தெடுக்கும் வாரப்பன் அல்லது வாரப்பம் என பல வகையாக தயாரிக்கப்படுகின்றது. இனிப்பான எருமை பாலில் பச்சரிசியை சமைத்தெடுக்கும் குழைந்த பாற்சோறு போன்ற பண்டம் பொதுவாக நேர்ச்சைகளின் நிமித்தம் செய்யப்படும் புக்கை அல்லது நீயத்து புக்கை, அரிசிமா தேங்காய்ப்பூ சேர்த்து ஓட்டில் வாட்டி எடுக்கும் ரொட்டி பல வகையாக தயாரிக்கப்படுகின்றது. ஆபத்துகள் தீமை ஏற்படாமல் இருக்க சுடப்பட்டு ஏழைகளுக்கும் சுற்றத்தாருக்கும் பகிரும் ரொட்டி ஆபத்து ரொட்டி எனவும், தட்டையான சிறிய வட்ட வடிவில் கோதுமை மாவினால் தடிப்பாக செய்யப்படும் ரொட்டி தட்டு ரொட்டி எனவும், கோதுமை மாவினால் உரை செய்யப்பட்டு மரக்கறி அடப்பனை உள்ளீடாக கொண்ட மரக்கறி ரொட்டி, இதனை கறி ரொட்டி எனவும் கிழங்கு ரொட்டி எனவும் பிற பிரதேசங்களில் அழைப்பர். இது முக்கோண வடிவில் செய்யப்படும். இதில் இறைச்சி சேர்க்கப்பட்டிருந்தால் இறைச்சி ரொட்டி எனப்படும். இது செவ்வக கனவுரு வடிவில் காணப்படும். நொதித்த மதுவக்கலவை சேர்த்து செய்யப்பட்ட மிருதுவான நான் ரொட்டி, குபூஸ் போன்றவையும் தற்காலத்தில் புழக்கத்துக்கு வந்துள்ளன. மேலும் துருவலாக்கப்பட்ட கோதுமை ரொட்டியுடன் மரக்கறிகள், மசாலா பொருட்கள், நீர்மத்தன்மையான சுவையூட்டிகள், இறைச்சி போன்றவை சேர்த்து செய்யப்படும் கொத்து ரொட்டி தொண்ணூறுகளின் கடைத்தெருக்களின் பிரபல்யமான இரவுணவாக காணப்படுகின்றது. சிறுவர்கள் விரும்பி உண்ணும் கொறிக்கும் பண்டங்கள் கள்ளத்தீன் என்று வழங்கப்படுகின்றது. வேறு பிரதேசங்களில் இது கள்ளப்பண்டம் எனவும் வழங்கப்படுகின்றது. இவற்றில் மாவடிக்கும் போது சிந்திய மாவை கொண்டு தேங்காய்ப்பூ, சீனி சேர்த்து கொழுக்கட்டை போன்று கையால் பிடித்து செய்யப்படும் உடனடி தின்பண்டமான துள்ளுமா, பச்சை நெல்லை இடித்து புடைத்தெடுத்து கிடைக்கும் தட்டையான அவல் அரிசிகள் போன்றவை சிறுவர்களுக்கு பிடித்தமான உணவுகளாகும்.
பிடிப்பதற்காக குச்சி போன்று இணைக்கப்பட்ட சிவப்பு, பச்சை, மஞ்சள் போன்ற வண்ணங்களில் மெல்ல கரையும் சீனி பாகினால் செய்யப்பட்ட சூப்பி முட்டாசி எனப்படும் இனிப்பு பண்டம், நூல் போன்று திரளை செய்யப்பட்ட நொறுங்க சாப்பிடக்கூடிய சீனி பாகினாலான தும்பு முட்டாசி, வெண்கட்டியைப் போல உருளை வடிவில் செய்யப்பட்ட சோக்கு முட்டாசி, பால் சீனிப்பாகு சேர்த்து செய்யப்பட்ட அக்குருக்கட்டி, பல்லி முட்டாசி, அவல் பொரி, அரிசி பொரி, சோளகப் பொரி, இருங்கு பொரி, எள்ளுருண்டை போன்றவை மிட்டாய் வகைகளில் அடங்கும் சிறுவர் உணவுகளாகும். இவ்வொவ்வொரு உணவு தொடர்பான அவை சமைக்கப்படும் தயாரிக்கப்படும் முறைகள் தொடர்பான பல்வேறு வழக்குச் சொற்கள் காணப்படுகின்றன. தற்காலத்தில் பொதி செய்யப்பட்ட மற்றும் கோதுமை பண்டங்களின் தாராள தன்மையினால் பல பாரம்பரிய உணவுகள் வீடுகளில் தயாரிக்கப்படுவது மங்கி வருகின்றது. இல்லத்தரசிகளும் செய்முறை கைப்பதம் மிக்க செய்முறை தெரிந்தவர்களும் குறைந்து வருகின்றனர். வழக்குச் சொற்களின் சுவாரஸ்யங்களில் இவை இன்னும் விரிவாக ஆராய்ந்து ஆவணப்படுத்தப்பட வேண்டியவையாகும்.